நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது அவசியம் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பாம்பு ஒன்று தரையில் ஊர்ந்து நெளிஞ்சு போய்கிட்டே இருக்குது. அந்த பாம்பு தரையில் ஊர்ந்து நெளிஞ்சு போயிட்டு இருக்கிறத ஒரு குட்டி குரங்கு ஒன்று மரத்தில் நின்று வேடிக்கை பார்க்குது. அந்த குரங்குக்கு ஒரு யோசனை தோணுது, அந்த பாம்பை கையால் பிடிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல இருந்து பொத்துன்னு கீழே குதிக்குது. அந்த பாம்பையும் கையால் பிடிச்சிடுது. உடனே வந்து பாம்பு வந்து கையை குரங்கோட கையை வந்து சுற்றி வளைக்க ஆரம்பிக்குது. உடனே வந்து குரங்குக்கு கொஞ்சம் பயம் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பாம்பு வந்து அந்த தன்னை பல்லை காட்டி காட்டி சீருது, நாக்கணி வெளியில் நீட்டுது. உடனே வந்து ஒருவேளை இது பயங்கர விஷமுள்ள பாம்பாக இருக்குமோ, இது கொஞ்சம் கடிச்சா வந்து உடனே செத்து விடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு சீரவும் குரங்குக்கு பயம் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குரங்கு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்கவும் பக்கத்தில் உள்ள அஞ்சாறு குரங்கு எல்லாம் கிட்ட ஓடிடுது. ஐயையோ, இந்த குரங்கு இவன் வந்து கையால் பிடிச்சிட்டான் அந்த பாம்பை, இந்த பாம்பு வந்து சரியான விஷமுள்ள பாம்பு, இந்த பாம்பு கொத்துனா உடனே வந்து செத்து விடுவான். ஆனால் இவன் வந்து இந்த க பாம்பை வந்து விட்டுட்டான் அப்படின்னா உடனே வந்து பாம்பு இவனை கொத்தி விடுவான், இவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் உள்ள குரங்கு எல்லாம் வந்து இவனை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு அங்கேருந்து எல்லாம் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஓடிப்பிச்சிங்க. இப்போ அந்த பாம்பை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டே இந்த குட்டி குரங்கு தவிச்சிக்கிட்டு இருக்குது. என்னடா பண்ணுறது, கீழே விட்டா நம்மளே கொத்தி சா சாவடிச்சிரும், ஆனால் வந்து இந்த பாம்பையும் விட முடியல, நம்மளால் இங்கேருந்து போகவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆத ஆளாகி வேதனையோடு நின்றுட்டு இருக்குது அந்த இடத்துக்கிட்டே. எந்நேரமும் கொத்தி கொதற தயாராக இருக்கிற அந்த நச்சு பாம்பு வந்து இந்த மரண பயத்தை வந்து காட்டிடுச்சு. குரங்குக்கு வந்து மரண பயம் காட்டின உடனே ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானே புத்திக்கிட்டு போய் வ வழியை வந்து இந்த மரண வலைக்குள்ளே மாட்டிட்டேனே, பாம்பு இப்போ விட்டாலும் கொத்தும் விடாட்டினாலும் கொத்தும் போல் இருக்குதே, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு வந்து அழ ஆரம்பிச்சிடுது. உடனே வந்து நேரமும் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த இடத்த விட்டு அசைய முடியாமல் பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டே அந்த குரங்கு நின்றுட்டு அழுதுகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த குரங்குக்கு பசி எடுத்துக்கிச்சு போல, அப்படியே மயங்கி சரீர நிலைமைக்கே வந்துருச்சு. கை காலெல்லாம் வந்து நடுக்க ஆரம்பிச்சிச்சு, கண்ணுலாம் வந்து இருட்ட ஆரம்பிச்சிச்சு அந்த குரங்குக்கு. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாட்டி ஒரு ஞானி ஒருத்தர் வராரு. அந்த ஞானி வந்த உடனே வந்து இந்த குரங்கோட நிலைமையை பார்க்குறாரு. இந்த குரங்கோட நிலைமையை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறாரு, இந்த குரங்கு வந்து ஏதோ ஆபத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு. சொந்த பந்தம் எல்லாமே கைவிட்டுட்டு அந்த குரங்கு நோ போன உடனே இந்த குரங்கு யோசிக்குது, நம்மளோட சொந்த பந்தம் எல்லாமே வந்து நம்மளை விட்டுட்டு ஓடிடுச்சிங்க, ஆனால் ஒரு மனுஷர் வந்து ஒருத்தனை வந்து நம்மளை தேடி வராரு, ஒரு ஞானி மாரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்குக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. சரி, இந்த மனுஷன் நம்மளை எப்படியாவது காப்பாற்றிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிட்ட நெருங்கி வராரு. அவர் கிட்ட நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒரே வார்த்தையில சிம்பிளா முடிக்கிறாரு இந்த விஷயத்த. என்ன சொல்றாரு அப்படின்னா, எவ்வளோ நேரம் தான் பாம்பை கையில வச்சுக்கிட்டே இருப்ப, பாம்பு கீழே போடு, அந்த பாம்பு எப்பயோ செத்து போச்சு, நீ அதை விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். உடனே வந்து அந்த பாம்பு செத்து போச்சா, நான் நம்ப மாட்டேன், பாம்பை கீழே போட்டுட்டா அது என்னை கொன்னுடும், நான் வந்து சொல்கிறேன்ல நீ பாம்பை கீழே போடு, அது செத்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதை கீழே போடு அப்படின்னு சொல்லி வந்து சொன்ன உடனே சரி பாம்பும் வந்து பயந்துக்கிட்டே இவர் தான் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போடுது. அந்த பாம்பு அசையவே இல்லை, சுத்தமாக வந்து செத்து போச்சு கிடக்குது, ஏற்கனவே செத்து போச்சு அந்த பாம்பு. இப்போதான் வந்து அந்த குரங்குக்கு வந்து புரியுது, செத்து போன பாம்பை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இவ்வளோ நேரமாக நம்ம உயிர் பயத்தை உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குக்கு அப்போ தான் வந்து புத்தி வருது. இனிமேல்ட்டு வந்து இந்த முட்டாள்தனத்தை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குக்கு இந்த ஞானி வந்து அறிவுரை சொல்கிறாரு. குரங்கும் நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டிருக்கின்றோம். கவலைகளை விட்டு ஒழியுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலிலிருந்து ஆரோக்கியமான சிந்தனைகளும் பிறக்கும். உடலின் மனதில் தேவைகளுக்கு மதிப்பளியுங்கள். பசிக்கும் போது உணவருந்துங்கள். பசியை நீங்கள் புறக்கணித்தால் பசி உங்களை புறக்கணிக்கும். எப்போதின் உடலின் அழைப்பை புறக்கணிக்காதீர்கள் என்றும் மாறா அன்புடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபேஸ்புக் பதிவில் வந்து போட்டிருந்திருக்காரு. ஸோ உண்மையிலுமே வந்து இது ஒரு அருமையான விஷயம்தான். இந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் செத்து போச்சு. அந்த குரங்கு பிடிச்ச புடியிலே இறுக்கமாக பிடிச்சதுலே வந்து செத்து போச்சு. ஆனால் அந்த பாம்பு இன்னும் உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு பயந்துக்கிட்டு நடுங்கிட்டே இருந்திருக்குது. அந்த ஞானி சொல்லலைன்னா அந்த குரங்கு தெரியாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சியிலே வந்து கைவிட்டுருவாங்க. ரெண்டாவது அதுக்கு மேற்கொண்டு ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க. மனுஷங்கிட்ட இந்த மாதிரியான நிறைய கெட்ட குணங்களும் இருக்குது. அந்த கெட்ட குணங்கள் எல்லாத்தையுமே வந்து விட்டுறணும். அதே மாதிரி தான் மனக்கவலையும் வந்து விட்டுறணும். அந்த செத்த பாம்பு ம செத்த பாம்புங்கிறது வந்து மனக்கவலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.